முதல்ல இது ஒரே நாடாங்கிற கேள்விக்கு யாரு என்னிடத்தில் பதில் சொல்லுவாங்க? இது ஒரே நாடா? ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே இந்த பாருங்க, இப்போ ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், இதெல்லாம் ஏற்புடையதல்ல. அதை முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் ஓய்வு பெற்ற கோபால் கவுடா அவர்கள் கூட அண்மையில் சென்னையில் நடந்த, டெல்லியில் நடந்த அந்த ஜனநாயகத்தை காப்போம் என்கிற அரசியல் அரங்கத்தில் அந்த கூட்டத்தில் பேசிட்டார். இது தேச ஒற்றுமைங்கிற பேர்ல தனித்தனி தேசங்களாக பிரிந்து செல்வதற்கு இவங்க வழிவகுக்கிறாங்க, பிரிவினைவாதத்தை தூண்டுகிறாங்க. ஒரே மொழியை படி, ஒரே மதத்துக்குள்ளவா, இது அதெல்லாம் ஏற்புடையதல்லது. நான் ஒண்ணு கேட்கிறேன் உங்ககிட்ட, இதுவரைக்கும் பாராளுமன்ற தேர்தலே 4 கட்டமா நடத்தின நீங்க, சட்டமன்ற தேர்தலை பிரிச்சு பிரிச்சு பல மாநிலங்களுக்கு நடத்தின நீங்க, குறிப்பாக மேற்கு வங்கத்துல 3 கட்டமாக ஒரு மாநிலத்திலே நடத்தின நீங்க, ஒரே நாள்ல ஒரே அனைத்து சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்துக்கும் எப்படி தேர்தல் நடத்துவீங்க? எப்படி சாத்தியப்படுத்துவீங்க? சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்போம், என்ன நன்மைன்னு சொல்லுங்க. நாட்டுக்கும் மக்களுக்கும் என்ன நன்மை விளைவிக்கும்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் அதை ஏற்கிறதா, அதை எதிர்க்கிறதா, அது சாத்தியமா, தேவையா தேவையில்லையாங்கிறது எதையுமே கேட்கறது இல்லை. எப்படி நடத்துவீங்க? இதனால என்ன நடக்கும்? செலவு மிச்சமாகுங்கிறீங்க. அவ்வளவு சிக்கனமானவர்களா நீங்க? அவ்வளவு சிக்கனமானவர்களா? சட்டமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்குற நிதியை சட்டமன்ற தேர்தலுக்கு செலவழிப்பீங்க, பாராளுமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்குற நிதியை தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தலுக்கு செலவழிக்கும். இதுல எப்படி சிக்கனமாகும்? இப்போ ஒரு வேளை குமாரசாமி ஆண்டுகிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ஆதரவு கொடுத்துச்சு, மற்ற கட்சிகள் ஆதரவு கொடுத்துச்சு, அப்புறம் விலகிடுச்சு, அந்த மாநிலத்தில் ஆட்சி கவிழ்ந்துச்சு. மொத்தமா எல்லா மாநிலத்துக்கும் மறுபடி தேர்தலா, மறுபடியும் பாராளுமன்றத்துக்கும் கலைச்சிட்டு தேர்தலா? வாஜ்பாய் இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா ஆதரவு கொடுத்திருந்தாங்க, திடீர்னு அதை திரும்ப பெற்றுட்டாங்க, ஆட்சி கலைஞ்சு போச்சு. அப்ப மொத்தமா பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் மொத்த நாட்டுக்கு மொத்தமா எல்லாருக்கும் மறுபடியும் தேர்தலா? இதை அறிவு இருக்கிற யாராவது சிந்திச்சு பேசியிருக்க வேலையா? இது நாட்டு முன்னேற்றத்துக்கு தேவைப்படுதா? இது தேவைப்படுதா? ஒரே கல்விக் கொள்கைன்னு நீங்க அறிவார்ந்த சான்றோர்கள் அத்தனை பேரும் சொல்றோம், நம்ம குழந்தைகளுக்கான மரண சாசனம்டா இது, இது புதிய கல்விக் கொள்கை இல்லைடாங்கிறான். இது வேலை இல்லாதவன் எதையாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு அங்கிட்டு சுத்திக்கிட்டு எதையோ குழப்பி குழப்பி விடுறது, இது குறித்து வார்த்தை கிளப்பி விடுறது. என்ன அது? சொந்தமா ஒரு வானூர்தி ஒரு விண்ணூர்தி இல்லாத நாடு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுற நம்மளுக்கு ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்குல்ல, அந்த கதை தான்.
இந்த ரிமோட் வாக்குப்பதிவு பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்? இப்ப நீங்க
அப்ப இப்ப நம்ம ஒரு வாக்ககம் இருக்கு, அந்த வாக்ககத்துக்கு காவலர்கள் பாதுகாப்பு போடுறாங்க, கண்காணிப்பு கருவி இருக்கு. அந்த இடத்துல வாக்குப்பதிவு போகும்போதே 1008 முறைகேடு நடக்குது. நீங்க பாக்குறீங்க, இருந்த இடத்துல இருந்து போடலாம்னா எத்தனை போடுறது, எவன் போடுறது, இதெல்லாம் அதான் நான் சொன்னேன்ல, இந்த பைத்தியக்கார பயில்கிட்ட மாட்டிக்கிட்டு நாங்க படுற பாடு இருக்கு பாருங்க, பெரிய கொடுமையே இருக்கு.